Thoothukudi மாவட்டம் முழுவதுமாக வெள்ளம் சூழ்ந்திருக்கும் நிலையில் வீடுகளை விட்டு வெளியே வர முடியாமல் மக்கள் மொட்டை மாடியில் தஞ்சமடைந்துள்ளனர். குடிநீரோ மின்சாரமோ இல்லை, செல்போன் டவரும் இல்லை. கட்டிய உடையோடு நிர்கதியாய் நிற்கிறார்கள். இதைவிட மிகப்பெரிய கொடுமை என்னவென்றால், மீனவர் பகுதிகளில் மக்கள் எந்தவித தொலை தொடர்பும் எவ்வித போக்குவரத்தும் இன்றி அனாதைகளாக பரிதவிக்கின்றனர். எங்கே எங்கள் மாவட்டம்? எங்கே எங்கள் வீடு? எங்கே எங்கள் வாகனங்கள்? எங்கே எங்கள் உறவுகள் என நிர்கதியாக நிற்கும் அவலம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் கடலோர காவல் படையினர் ஹெலிகாப்டர் படகுகள் மூலமாக வெள்ளத்தில் தத்தளித்தவர்களை மீட்டனர். இதேபோல் தூத்துக்குடி மாவட்டம் கருங்குளம், ஆழ்வார் திருநகரி, அரும்பனை, ஆதிச்சநல்லூர், புளியங்குளம், மஞ்சள் விளை உள்ளிட்ட பகுதியில் கடந்த 3 நாட்களாக உணவில்லாமல் இருந்த மக்களுக்கு உணவு வழங்கினார்கள். வெள்ளத்தில் தத்தளித்த மக்களை இந்திய ராணுவம் லாரிகள் மூலமாக வெளியில் கொண்டு வந்ததோடு வெள்ளத்தில் சிக்கிய முதியவர்களை கைகளில் சுமந்தபடி மீட்டது. வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தவர் யார் என்று கூட அடையாளம் காண முடியாமல் சடலங்களும் மிதந்து வருகின்றன. இப்படி ஒரு கொடுமை எந்த தேசத்திலும் நிகழ்ந்ததில்லை. ஒட்டுமொத்த மாவட்டமே ஸ்தம்பித்து கிடக்கிறது. இதையெல்லாம் திமுக அரசோ கண்டுகொள்ளாமல் தங்களது விளம்பர மோகத்தையே தீர்த்து வருகின்றனர். அரை லிட்டர் பால் கொடுப்பதற்காக சென்ற பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலுவை விரட்டி அடிக்கும் அளவிற்கு பொதுமக்கள் கேள்வி மேல் கேள்வி கேட்டனர். திமுக மேயர், சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர் என எந்த பகுதிக்கு திமுகவினர் சென்றாலும் மக்கள் அவர்களை கேள்வி மேல் கேள்வி கேட்டு விரட்டி அடிக்கின்றனர். காரணம், எந்தவித முன்னெச்சரிக்கை செய்யாமல் வெள்ளத்தில் மக்களை தவிக்க விட்டதுதான். கண்ணீரோடு கலங்கி நிற்கும் மக்களின் கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறும் திமுகவினர் ஆளை விட்டால் போதும் என்று தப்பித்து செல்வது வாடிக்கையாகிவிட்டது. Newsj செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் கோ ஜெயக்குமார்.